யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அற்புதமான சம்பவத்தை சொல்றான். எப்படிப்பட்டவங்க யூசுப் நபி? பேர் அழகன், அழகன் இல்ல யூசுப் நபி அழகனா? அழகன் இல்ல, பேரழகன். சுபஹான் அல்லாஹ், அவங்களுக்கு கொடுத்த அழகு இருக்கா? ஏ அப்பா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அவங்களுடைய அழகை பற்றி அல்லாஹ்வே சொல்றாங்களா இல்லையா? அரசி தன்னை பற்றி தவறாக சில பெண்கள் ஊர்ல பேசுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே, என்னை பத்தி தப்பாவா பேசுறீங்க, வாங்கடி வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள ஒரு விருந்தை கொடுக்குறா. மாளிகையில மாளிகையில விருந்தை கொடுத்து விருந்து சாப்பிட்டோன்னு எல்லாரு கையிலும் ஒரு கத்தி, கத்தி எல்லார் கையிலும் கத்தி, வரிசையா உட்கார வச்சு சாப்பாடை போட்டாச்சு, தடபுடலா விருந்த போட்டாச்சு, வயிறு முட்டை தின்னாச்சு, தீவனத்துக்கு பிறகு கையில கத்திய கொடுத்தாச்சு. யூசுப் நபியை கூப்பிடுற அரசி, யூசுஃபே வாங்க. என்னம்மா? இப்படியே இந்த பொம்பளைக்கு மூலம் அப்படியே போயிட்டு அப்படியே வாங்க. ஏன்னா அங்க வந்து அந்த அரசியுடைய அரசனுடைய அந்த பொறுப்புல இவங்க இருக்கிறாங்க. சொல்லும் போது என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு மாற்றம் இல்லாத செயலை செஞ்சுதான் ஆகணும். அப்படி போறாங்க, அப்படி போயிட்டு இப்படி வர்றாங்க. அப்படி போகும்போது யூசுப் நபியை பார்க்கிற அந்த பெண்கள் கையில வச்சிருக்கிற கத்தியை கொண்டு கையை அறுத்தார்கள். ஃபலம்மா ராய்னகு அக்பர் நகு, யூசுப் நபி அந்த பெண்கள் பார்த்த போது அவர்கள் தன்னை மெய் மறந்தார்கள். வகத்தஅன ஐதியஹுன்ன, தன் கைகளை அறுத்து கொண்டார்கள். எங்க தன் கையை ஒருத்தர் அறுக்கிற வரைக்கும் தனக்கு வந்து உணர்வு இல்லாட்ட எந்த அளவுக்கு ஒரு அழகை பார்த்து மெய் மறந்திருப்பார்கள். அவங்க சொல்றாங்க, ஓ குல்ன ஹாஷல் இல்லா, அல்லாமை சத்தியமாக மாஹாதா பஷரன் இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம். இவர் மனுஷரே இல்லப்பா, இவர் சங்கமிக்க மலக்குங்கிறாங்க. எப்பா இந்த மாதிரி அழக ஒருத்தன் உலகத்துல யாரையும் பார்க்கலப்பா, இவர் மனுஷரே இல்ல, இவர் யாரு? மலக்கு, சங்கமிக்க மலக்கு. மனுஷனுக்கு இந்த அழகெல்லாம் இருக்கவே இருக்காது மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி பேர் அழகை கொடுத்தான் பேரழகன் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அரசி அவர்கள் தனியா இருக்கிறாங்க. உயர்ந்த குலம், பண பலம், ஆட்சி பலம், அதிகார பலம் உள்ள ஒரு அரசி தனிமையில தனி மாளிகையில தன் பொறுப்பு கீழே இருக்கிற ஒரு யூசுப்ங்கிற இளைஞரை என்ன சொல்றா தெரியுமா? யூசுஃபே போய் நேரா போய் கதவை தாப்பா போட்டு வாங்க.
தவறான வழிக்கு அழைப்பதற்கு அவள் என்ன செய்யறா? உத்தரவிடுறா. போய் கதவை தாப்பா போட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் நினைச்சுவோம் தப்பா நடந்துக்கிடுவோம், தப்பா ஈடுபடுவோம் அப்படி மாறி சொன்ன உடனே யூசுப் நபிக்கு அப்படி அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய பயம் வருது. யூசுப் நபி அந்த இடத்தை விட்டு விரண்டு ஓடுகின்றார்கள். விரண்டு ஓடுகின்ற யூசுப் நபியை துரத்தி இவள் ஓடுகின்றாள். நான் கதவை தாப்பா போட்டுவான்னா நீ ரூப விட்டு வெளியே ஓடுதியா, நான் உன்னை விட்டுருவானா அப்படின்னு சொல்லி ஓடுகின்ற யூசுப் நபியை துரத்தி ஓடுகின்றாள். பின் சட்டையை பிடிச்சி கிழிக்கின்றாள், சட்டை கிழிகின்றது. அந்த அரசி சொல்கின்றாள், என் ஆசைக்கு இணங்கலன்னா உன்னை ஜெயில போடுவேன். வந்தா இன்பம், வந்தா சொகுசு, வந்தா சொகுசான வாழ்க்கை, இல்லைன்னா சிறைச்சாலை, உன்னை ஜெயில போட்டே நசுக்குவேன் என்று சொன்னா யூசுப் நபி சொன்னாங்க. என்ன தெரியுமாங்க யூசுப் நபி சொன்னாங்க? கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய வ மிம்மா யதுஊனனி இலை. இந்த பெண், இந்த அரசி எந்த ஒழுக்கக்கேடான காரியத்துக்கு அழைக்கின்றாலோ அதை விட யா அல்லாஹ் எனக்கு சிறைச்சாலை தான் பிரியம், சிறைச்சாலை தான் எனக்கு நேசம், என்னை சிறையிலே வை. இவ அழைக்கின்ற இந்த கேடுகட்ட இந்த செயலை விட எனக்கு சிறைச்சாலை தான் பெருசு என்று யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னை சிறையில தள்ளு, ஒரு காலமும் உன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன், இந்த கேடு கட்ட இந்த விபச்சாரத்துக்கு நான் வரமாட்டேன். நீ எவ்வளவு பணம் பலம் இருந்தாலும் சரி, அதிகார பலமா இருந்தாலும் சரி, எவ்வளவு அழகு உடையவளா இருந்தாலும் சரி, என் அல்லாஹ்வை நான் பயப்படுகின்றேன். கால மஆதல்லாஹ், என் அல்லாஹ்வை நான் அஞ்சுகின்றேன் என்று யூசுப் நபி சொன்னாங்களே. எந்த வயசுங்க? சிறு வயசு இளைஞர். நம்ம கூட சொல்லுவோம்ல, பதினேழு இருபது வயசு இருபத்தோரு வயசுல தப்பு பண்ணிட்டோம்னா நம்ம பூசி மொழுகுவோம். வயசு அப்படிப்பா, வயசு கோளாறுப்பா. சின்ன வயசு தப்பு பண்ணிட்டா, ஐம்பது வயசு தப்புன்னா அதுக்கு வேற காரணம் சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அப்படி சட்டம் இல்ல, தப்புனா தப்பு தான், தவறுனா தவறுதான். ஆனா இளமை பருவத்தில் இருக்கிற அந்த யூசுப் நபி அவர்கள் அந்த இடத்துல தப்பு செய்வதற்கு எல்லா முகாந்திரம் இருக்கு, செஞ்சிருந்தா ஒண்ணுமே தெரியாது. ஆனா அல்லாஹ்வை பயந்தார்கள், அல்லாஹ்வை அஞ்சினார்கள்.